வணக்கம், dollar city news. ஆமாங்க, உங்களுக்கு அடிச்சாச்சு லக்கி பிரைஸ்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு எக்கச்சக்கமான ஆடை ரகங்களை இந்த தீபாவளிக்கு அறிமுகம் செஞ்சிருக்காங்க aashika garments. திருப்பூர்னாலே பனியன் டிஷர்ட்ஸ்க்கெல்லாம் ஃபேமஸ் தானே. அங்கே தான் ஆசியா garments நிறுவனமும் ரொம்ப காலமாக செயல்பட்டு வராங்க. அது மட்டும் இல்லைங்க, நல்ல முறையில் வாடிக்கையாளர்களுக்கு தரமான பின்னலாடைகளை லேட்டஸ்ட் டிசைனில் தந்துட்டு அசத்திட்டு வராங்க. இவங்க கிட்ட துணி ஆர்டர் பண்ணுறவங்க ரொம்பவுமே ஆச்சரியமும் மகிழ்ச்சியும் அடைஞ்சிருவாங்க. ஏன் தெரியுமா? அந்த அளவுக்கு விலை குறைவாகவும் சூப்பரான டிசைன்களும் அதே சமயத்தில் ரொம்ப குவாலிட்டியாகவும் இருக்குங்க. ஒரு தடவை இவங்க கிட்ட நீங்கள் கான்டாக்ட் வச்சிட்டீங்கன்னு வைங்களேன், அதுக்கப்புறம் துணி எடுக்கிறதுக்கு வேற எங்கேயும் போக மாட்டீங்க. உங்கள் மனசும் வேற எங்கேயும் போகிறதுக்கு ஒத்துக்காது. சரி, அப்படி என்ன டைப்பில் இவங்க ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ்லாம் வச்சுருக்காங்கன்னு பார்த்தா mens, லேடிஸ் அப்படின்னு ஆல் டைப்ஸ் ஆஃப் ட்ரெஸ் தான் இவங்ககிட்ட சூப்பராக இருக்குங்க. பிராண்டட், லேட்டஸ்ட், தீபாவளி ஸ்பெஷல்னு கலக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு விஷயம் தெரியுங்களா? kids ஐட்டம், அதாவது குழந்தைகள் ஆடைகள் இவங்க ரொம்ப ஃபேமஸுங்க. அந்த பிஸ்னஸில் ஆசியா garments ரொம்பவே ஃபேமஸ். ஆமாங்க, இவங்க ஷோரூமுக்கு வர குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற டிசைன் டிசைனாக ட்ரெஸ்ஸை பார்த்தோன்னா துள்ளி குதித்து ஆட ஆரம்பிச்சிருவாங்க. நிறைய பேரண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா தங்களோட குழந்தைகளை இங்கே கூட்டு வந்து குஷிப்படுத்திகிட்டே இருப்பாங்க தெரியுமா? அதே மாதிரி இந்த ஆசியா garments சூப்பரான ஒரு விஷயத்தை பண்ணிட்டு இருக்காங்க. அது என்ன விஷயம் தெரிஞ்சதுன்னா நீங்களும் அதை பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. சரி சரி, சஸ்பென்ஸ் வைக்காத சொல்லுங்கிறீங்களா? சொல்கிறோம் சொல்கிறோம் பாருங்கள். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்களோட சரக்குகளை india முழுவதும் பல state இல் இருக்கக்கூடிய இவங்க ஏஜென்ட்டுக்கெல்லாம் அனுப்பிச்சி வச்சிடறாங்க. அதனால் பலரும் நிறைய பேரும் சின்ன முதலீட்டில் ஆசியா கார்மெண்ட்ஸோட மெட்டீரியல்ஸை வாங்கி நல்ல லாபத்தில் சேல்ஸ் பண்ணி நல்ல சிறப்பாக வளர்ந்துட்டு வராங்கங்க. அது மட்டும் இல்லைங்க, இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பல இடங்களில் கூட இந்த மாதிரி நிறைய ஏஜென்ட்ஸ்களை நியமித்து அவங்களுக்கு வாய்ப்பு தந்துட்டு வராங்க. இப்போது தீபாவளி நேரம் இல்லையா, அதனால் நிறைய பேர் இவங்ககிட்ட வந்து மொத்தமாகவோ அல்லது எவ்வளோ காசு இருக்கோ அந்தளவுக்கு சில்லறையாகவோ சரக்குகளை வாங்கிட்டு போய் சூப்பராக தீபாவளி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு விஷயம் தெரியுங்களா? ஆசியா garments நிறுவனமே இப்போ நிறைய பேருக்கு இந்த business வாய்ப்பை கொடுத்துட்ருக்கு. அவங்கள வளர்த்துட்டும் வருது. அதனால் இவங்ககிட்ட துணியில் வாங்கி வீடுகளை வச்சு சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக business பண்ணுறவங்க அதிகரிச்சுட்டே வர்றாங்க. அக்கம் பக்கம் சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸ் இப்படி தெரிஞ்சவங்களுக்கு கம்மி ரேட்டில் குவாலிட்டியாக சூப்பர் டிசைனில் ட்ரெஸ் கொடுத்தா வேண்டாம் நான் சொல்ல போகிறாங்க. அதனால் இந்த business இப்போ எல்லா இடங்களையும் சூப்பராக நடந்துகிட்ருக்குங்க. குறிப்பாக லேடிஸ், பெண்கள் இந்த பிஸ்னஸில் பட்டையை கிளப்பிட்டு இருக்காங்கன்னா பார்த்துக்கோங்களேன். படித்தவங்க, படிக்காதவங்க, சின்னவங்க, பெரியவங்க, காலேஜ் போகிறவங்கன்னு யார் வேணாலும் இந்த business பண்ணலாம், ஜெயிக்கலாம் வாங்க அப்படின்னு ஆசியா கார்மெண்ட்ஸ்காரங்க இந்த வாய்ப்பை கொடுத்துட்டு வராங்க. அதனால் இந்த தீபாவளி சீசன் பிஸ்னஸை ஒரு ட்ரையலாக ஒரு மாடலாக எடுத்து சக்ஸஸ் பண்ணிட்டீங்கன்னு வைங்க, தொடர்ந்து ஒவ்வொரு பண்டிகை சமயத்துலையும் நீங்கள் சூப்பராக நாலு காசு பார்க்கலாம், வருமானத்தை வளர்த்துக்கிட்டே இருக்கலாம். சொல்ல முடியாதுங்க, இந்த business உங்கள் பொருளாதாரத்தை தூக்கி விட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கில்ல. ஏன்னா நீங்கள் தேர்ந்தெடுத்துள்ளது ஆடை வர்த்தகம். இந்த உலகம் உள்ளவரை, மனிதர்கள் இருக்கும் வரை ஆடைகளோட தேவை இருந்துகிட்டே இருக்குங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா குழந்தைகள் பிறந்துகிட்டே இருக்கிற வரைக்கும் ஆஷிகா கார்மெண்ட்ஸ் ஆடைகள் தேவைப்பட்டுட்டே இருக்கும். ஏன்னா இவங்க குழந்தைகள் ஆடைகளை ஃபேமஸ் ஆச்சு இல்லையா? இன்னும் என்னங்க யோசனை பண்ணிட்டு இருக்கீங்க? ஆசியா கார்மெண்ட்ஸ் ஃபோன் நம்பரை சொல்கிறோம், நோட் பண்ணிக்கோங்க. Seven double three nine five eight one two four eight. தமிழில் சொல்கிறோம் ஏழு மூன்று மூன்று ஒன்பது ஐந்து எட்டு ஒன்று இரண்டு நான்கு எட்டு. இந்த நம்பரில் உங்கள் டவுட்ஸ் கேள்விகள் இருந்தால் கேட்டுக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க. அதேமாதிரி whatsapp இல் நீங்கள் மெசேஜ் அனுப்புனீங்கன்னா எந்த மாதிரியான மெட்டீரியல்ஸ்லாம் இருக்குதுன்னு ஃபோட்டோ அனுப்பிச்சிருவாங்க. அதை பார்த்து கூட நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஈஸியாக செலக்ட் பண்ணுறதுக்கு ஈஸி மெத்தட் அதுதான். whatsapp நம்பர் சொல்கிறோம், நோட் பண்ணிக்கோங்க. WhatsApp number nine four eight nine zero one eight seven six one, ஒன்பது நான்கு எட்டு ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்று எட்டு ஏழு ஆறு ஒன்று. ஒன்று மட்டும் சொல்கிறோம், கேட்டுக்கோங்க. அழுகிற பிள்ளைக்கு தான் பால் கிடைக்குன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வாயுள்ள பிள்ளை தான் பிழைக்கும்பாங்க. அதனால் ஃபோன் சும்மா தானே வச்சுருக்கோம், ஒரு ஃபோன் பண்ணி விவரங்களை கேட்டு பார்த்து ஒரு புது முயற்சியை செஞ்சு தான் பாருங்களேன். செட் ஆனால் ஃபிட் ஆகிடுங்க, இல்லாட்டி ஜஸ்ட் கஸ்டமராகவே கன்டினியூ பண்ணலாமே. வாய்ப்புகளை உருவாக்க தெரிஞ்சவங்க தான் இங்கே ஜெயிச்சுட்டு வராங்க. நீங்களும் ஜெயிக்கணும்னு dollar city news சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். ஆசியா கார்மெண்ட்ஸ் கூட சேர்ந்து நீங்களும் ஆள் போல் செழித்து வளர வாழ்த்துகிறோம். All the best. அடுத்த வீடியோவில் திருப்பூர், சென்னை, கோவை, திருச்சி, madurai வேலைவாய்ப்புகள் குறித்த தகவல்லாம் வருது. அதே மாதிரி வீட்டில் இருந்து எந்த மாதிரி business பண்ணலாம், part time business பண்ணலாம் அப்படிங்கிற எல்லா தகவலையும் சொல்ல போகிறோம். அந்த மெசேஜ் எல்லாம் தவறாமல் உங்கள் இலவசமாக உங்கள் மொபைலுக்கு வரணும்னா இந்த dollar city news சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். துணி எடுக்கிறவங்க, business பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்க, ஏதாவது part time பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்க உங்கள் ரிலேஷன் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு நீங்கள் செஞ்ச கிரேட் ஹெல்ப்பாக இருக்கும். அதனால் லைக் பண்ணி ஷேர் பண்ணிவிடுங்க. வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.
அடிச்சாச்சு லக்கி பிரைஸ்.